ஸோ ஃபைனலி வந்து summer slam twenty twenty five வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. உண்மையை சொல்லணும்னா இப்போ ரீசெண்ட் டைமில் டபிள்யூ டபிள்யூ நிறைய சொதப்பிட்டு இருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஷோ வைஸ் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஷோவை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாரும் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. குறிப்பாக அன்னைக்கு நேற்று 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 அங்கே அரங்கத்தில் இருந்த லைவ் ஆடியன்ஸ் இருந்தாங்களா, உண்மையிலே பார்த்தீங்கன்னா வேற லக்கி பர்சன்னு சொல்லலாம். ஸோ தரமாக பிராக்கோட ரிட்டர்ன் இருந்துச்சு, கோடி ஹில்டன் பண்ணல, அதுவும் கோடி ஜான்சனா மேட்ச் தரமாக இருந்துச்சு, T L C match, Roman match. So match வைஸும் மட்டும் இல்லாமல் ஷோ வைஸ் வச்சுக்கலாம் தீச்சு விட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு மேலே என்ன நடக்க போகுது? Summer slam twenty twenty five பார்த்தீங்கன்னா நடந்து முடிச்சிடுச்சு. ஸோ பட் இதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டேரக்ஷன் பார்த்தீங்கன்னா மாற போகுது. அந்த அதுக்கான சில டீசர்ஸ், ஸோ சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாம் பேப்பரியில் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த வகையில் என்னென்ன இதெல்லாம் மாற போகுது, ஸோ யார் யார் என்னென்ன கேரக்டரில் மாற போகிறாங்க, ஸோ இதுக்கு மேலே என்ன நடக்க போகுது, சம்மர் ஸ்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலே டபிள்யூ டபிள்யூல என்னென்ன மாற்றங்களும் வர போகுது அப்படிங்கிற ஒரு பத்து மாற்றங்களை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லெல்லாம் ஆளில் போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா பின் பண்ணிவிடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ அந்த வகையில் பத்தாவது மாற்றம் என்னன்னா நம்மளுடைய சார்லட் ஃபிளேர் அண்டு நம்மளுடைய அலெக்சா பிளஸ் வந்து இப்போ டேக் டீம் உமன் சாம்பியன்ஸாக இருக்கிறாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே, அதாவது we are not friends, நாங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே ஸோ அவங்க சேர்ந்து இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான டேக் டீம் மேட்சஸ், ஸோ நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதாவது அவங்க பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பிரிய மாட்டாங்க, கொஞ்ச நாளைக்கு பார்த்தீங்கன்னா சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா டேக் டீமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஏன்னா டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டீமை கொஞ்சம் நல்லா காமிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ ஃபேன்ஸ் ஃபேவரட்டாகவும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டீம் பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு அப்படிங்கிறதுனால ஸோ இந்த டீம் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம நினைக்கிற அளவுக்கு கூடிய சீக்கிரத்தில் நடக்காது, பட் ஒரு நாள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜேட் கார்கில் தான் நைன்த்து பிளேஸில் ஜேட் கார்கில் வந்து ஹீல் டர்ன் பண்ண போகிறாங்க இதுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நேற்று நடந்த மேட்ச்சில் நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க நியூ உமன்ஸ் ஸ்மாக் டவுன் உமன் சாம்பியன்ஸாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜேட் கார்கில் மாறி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுச்சு. ஸோ ஈவன் நம்மளோட டிஃப்னி ஸ்ட்ராட்டன் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தோக்குறதுக்கான கரெக்டான பிளேஸ் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்துச்சு. பட் அதையும் விட பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அதே வந்து கேன்சல் பண்ணி ஸோ டிஃப்னி ஸ்ட்ராட்டனே டைட்டிலில் ரீட்டர்ன் பண்ண வச்சிருக்காங்க, நம்ம ஜேட் கார்கிலை தோக்க வச்சிருக்காங்க. குறிப்பாக டபிள்யூ டபிள்யூ இப்படி பண்ண மாட்டாங்க, ஜேட் கார்கில ஒரு ஃபியூச்சராக பார்க்குறாங்க, பட் அவங்களையும் தோக்க வச்சிருக்காங்க அப்படியாச்சுன்னா ஸோ இதில் ஒரு பெரிய பிளான் இருக்குது. ஸோ இது என்ன சொல்ல, இப்போ அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுடுங்களேன், ஸோ அவங்க ஃபேஸ் டர்னாகவே இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் ஒரு பாதிப்பும் இருந்தது இல்லையே. ஸோ ஏதோ ஒரு கஷ்டம் ஒரு பாதிப்பு ஏதாவது இருந்தாங்கன்னா அவங்க ஏதாவது யோசிச்சு பார்ப்பாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் வந்து அவங்கள தோக்க வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஜேட் கார்கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்ன் பண்ணுறதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததாக எட்டாவது மாற்றம் என்னன்னா, இப்போ ஸ்மாக் டவுன் டேக் டீம் சாம்பியன்ஸாக வந்து ஒயிட் சிக்ஸ் தான் இருக்கிறாங்க. நேற்று நடந்த லேடர் மேட்ச்லேயும் ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட டைட்டிலே ரீட்டர்ன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு மேலே அந்த tag team SmackDown tag team சாம்பியன்ஸ்க்கான plan என்னவா இருக்க போகுதுன்னா, ஸோ மேபி இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸோ அதாவது யாரெல்லாம் கவனிச்சிங்கன்னு தெரியல, நேற்று நடந்த அந்த டிஎல்சி டேக் டீம் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஸோ ஆடியன்ஸ் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா மேட் ஹார்டி அண்ட் ஜெஃப் ஹார்டி பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ ஒன் ஆஃப் the டபிள்யூடபிள்யூட greatest tag team in history அப்படின்னாச்சுன்னா, so அதில் இவங்க ரெண்டு பேரும் ஹார்டி பாய்ஸ் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் ஸோ நேற்று நடந்த மேட்ச் அவங்க பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. ஸோ இதன் மூலயமா இதை வச்சு ஸோ என்ன ப்ரோ நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேபி இப்போ ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ மேபி இன் ஃபியூச்சரில் ஏன் கூடிய சீக்கிரத்தில் கூட நம்மளுடைய ஹார்டி பாய்ஸ் விசஸ் நம்ம ஒயிட் சிக்ஸ்க்குள்ள tag team match championship match பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ என்ன ப்ரோ நடக்காத காரியங்களெல்லாம் சொல்கிறீங்களே கேட்டிங்கன்னா, டிஎன்ஏல பற்றி தானே பார்த்தீங்கன்னா ஸோ ஹார்டி பாய்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எப்படி டபிள்யூ டபிள்யூக்கு வருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூ டிஎன்ஏ வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால இது நடக்கிறதுக்கு மேபி வாய்ப்பு இருக்குது. நம்ம அப்டேட் வீடியோலாம் பார்க்குறீங்கன்னா, ஸோ நான் ஒரு சில நாட்களுக்கு முன்னால் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். நம்மளுடைய ஹார்டி பார்த்தீங்கன்னா, அதாவது மேட் ஹார்டி ஒரு இன்டர்வியூல இருந்திருந்தார். ஸோ அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசை இருக்குது, ஒன் ஃபைனல் டைம் பார்த்தீங்கன்னா so Dudley boys versus Hardy பாய்ஸுக்கான ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு தெரியல, ஞாபகம் இருக்கிறவங்க கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா பின் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா மேபி டபிள்யூ டபிள்யூல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ரோ ஹார்டி பார்த்தீங்கன்னா நம்மளோட டட்லி பாய்ஸ் கூட தானே மேட்ச் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ எங்கே ஒயிட் சிக்ஸ் இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ அந்த ஸ்பெகுலேஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ மேபி அதாவது ஹார்டி பாய்ஸும் மேட் ஹார்டி அண்ட் ஜெஃப் ஹார்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் சிக்ஸாக பார்த்தீங்கன்னா இன்டர் பண்ணி ஸோ அவங்களுக்கான ஃபியூட் நடந்துட்டு இருக்கும். ஸோ சடன்லி ரொம்ப ஷாக்கிங்லி ஸோ நம்ம டட்லி பாய்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சுக்குள்ளே, அதாவது இந்த ஸ்டோரி லைனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு triple threat tag team championship match பார்த்தீங்கன்னா so Dudley Boyz versus Hardy Boyz versus Wyatt சிக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது, நடக்குதா நடக்க நடக்காதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ நடக்குது அப்படின்னா உண்மையிலே நல்லா இருக்கும். நேற்றுக்கு எப்படி ஒரு மேட்சை பார்த்தோமோ ஸோ அந்த மாதிரி ஒரு மேட்சை நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக ஏழாவது மாற்றம், கதை இன்னும் முடியலை. ஸோ யா நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் Bron Breakker and Bronson Reed and Seth ராலன்ஸுக்கான கதை முடியலை. ஸோ ஈவன் தோ இன்னைக்கு நம்ம ரெண்டு வீடியோ போடுறதா பிளான் வச்சுருக்கோம். சாயங்காலம் ஒரு அப்டேட் வீடியோ வரும், மேபி அதில் ஷேர் பண்ணுறேன். பட் இந்த நான் இப்போ இந்த கதையை ஆரம்பிச்சதுனால ஸோ இதில் வந்து அதில் போடுற அப்டேட் இதில் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ இன்னும் இவங்களுக்கான கதை முடியல. இன்னும் நடந்த மண்டே நைட் ரால பார்த்தீங்கன்னா ஸோ மீண்டும் பிரான்சன் ரீட், செத் ராலன்ஸ், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர், ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து ஸோ ரோமன் ரெயின்ஸை மீண்டும் அட்டாக் பண்ணிட்டாங்க. ஸோ அட்டாக் பண்ணது மட்டும் இல்லாமல் ஸோ பிரான்சன் ரீட் பார்த்தீங்கன்னா மீண்டும் அவரோட ஷூவை பார்த்தீங்கன்னா கலத்திட்டு போயிட்டாரு. ஸோ யா இன்னும் ரோமன் ரெயின்ஸ் அண்ட் செத் ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பிரான் பிரேக்கர் கூட ரோமன் ரெயின்ஸ் இன்னும் அவங்களுக்கு தான் கதை முடியல. ஸோ இவங்களுக்குள்ள தான் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைனும் பார்த்தீங்கன்னா நகர போகுது. ஸோ நான் நேற்றே போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ நம்மளுடைய சிஎம் பங்கம் பார்த்தீங்கன்னா இதில் இணைஞ்சிருவார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மேபி கேஷ் அத்த கேஷ் இன் பாரிஸில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு six man tag team match பார்த்தீங்கன்னா திரும்பவும் நடக்கும். ஸோ பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதாவது அங்கே இருக்கிற செத் ராலன்ஸ், அதுக்கப்புறம் பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட் ஒரு டீம் இணைவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சிஎம் பங்கம் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸும் பார்த்தீங்கன்னா டீம் இணைவாங்க. ஒன்று two two man tag team match நடக்கும், இல்லைன்னா த்ரீ மேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ஒரு ஆளாக பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்ஐ நைட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவர் ஏன் சம்மந்தம் இல்லாமல் இருந்தாருன்னா சம்மந்தம் இருக்குது. ஸோ அவரும் அன்னைக்கு ரால பார்த்தீங்கன்னா நம்ம செத் ராலன்ஸ் கிட்டலாம் ஸோ பலத்தை அடி வாங்கியிருக்காரு. செத் ராலன்ஸ் அண்டு ஒரு செத் ராலன்ஸு, சிஎம் பங்கு, அதுக்கப்புறம் ரோமன் ரெயின்ஸ். ஸோ அவங்க இவங்க மூணு பேர்த்தையுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரோமன் நம்ம செத் ராலன்ஸும் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால இவங்களுக்கான ஸ்டோரி லைன் பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகி கிளாஸ் இன் பாரிஸில் பார்த்தீங்கன்னா மேபி மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்ததாக சிக்ஸ்த்து டைரக்ஷன் யாரோடதுன்னா டாமினிக் மஸ்டீரியோட தான். ஸோ டாமினிக் மஸ்டீரியோ இதுக்கு மேலே வந்து ஜட்ஜ்மெண்ட் ஆகிட்ட இருந்து பிரிஞ்சு அவர் வந்து ஒரு ஃபேஸ் டர்ன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மேபி நடக்கலாம், பட் இப்போதைக்கு வாய்ப்பு இருக்கானா தெரில. அடுத்ததாக ஃபிஃப்த்து டேரக்ஷன் யாரோடதுன்னா நம்ம ஜெல்லி ரோலோடது. ஜெல்லி ரோலும் இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல சில மேட்சஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஆல்ரெடி நம்மளுக்கு ஒரு அப்டேட்டு வந்துருச்சு. ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ ஜெல்லி ரோலையும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ எப்படி பேட் பண்ணி லோகன் பால் மாதிரியோ ஸோ அவரை வந்து யூஸ் பண்ண போகிறாங்க ரெஸ்லிங்கில் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மேபி இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அவர் நேற்று லேண்ட் மேட்ச் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல தட்டி விடுங்க. ஸோ அடுத்ததாக வந்து உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் பக்கம், அதாவது பெய்லியை சேலஞ்சு பண்ண போகிறாங்க நம்மளுடைய பெய்லி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் இன்னும் நடந்த மண்டே நைட் ட்ரால பார்த்தீங்கன்னா பெக்கி லிஞ்சுக்கும் நம்மளுடைய நிக்கி பெல்லாக்கும் தான் பார்த்தீங்கன்னா ஸோ ஃபியூடாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்குறாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா அதை நம்ம தனியாக பேசண்டாம். ஸோ அப்படி இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லாவும் நம்ம பெக்கி லிஞ்சுக்குள்ளே தான் ஃபியூடு நடக்குது. பட் இவங்க பார்த்தீங்கன்னா பெய்லிக்கும் நம்மளுடைய பெக்கி லிஞ்சுக்கும் தான் ஃபியூடு ஆரம்பிக்கும்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் இடையில அவங்க வந்து போடுறாங்களான்னு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்குக்கும் செத்ராலன்ஸுக்குமான கதையுமே முடியலை. ஸோ நான் சொன்ன மாதிரி தான். ஸோ இதுக்கு முன்ன ரோமனுக்கும் செத்ராலன்ஸ் ஃபேக்ஷனுக்குள்ளே என்ன டி இது இருந்துச்சோ ஸோ அதோட மோசமாக சிஎம் பங்குக்கும் ஸோ செத்ராலன்ஸ் ஃபேக்ஷனுக்கும் ஃபியூடு இருக்குது. ஸோ பார்க்கலாம் கேஷ் இன் பாரிஸுக்குள்ளே ஏதாவது இவங்களுக்குள்ளே ஏதாவது நடக்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக ரெண்டாவது டேரக்ஷன் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸோட ஹீல் டர்ன் தான். டேய் உங்களெல்லாம் செருப்பு கலத்தை அடிச்சு விடுவேன்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு காதிலே கேட்குது. ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாம்லேருந்து ஹீல் டர்ன் பண்ணார் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தோம். பட் அது நடக்கலை. பட் பார்த்தீங்கன்னா ஹீல் டர்னுக்கான டீஸ் நேரத்தையுமே நடக்க தான் செஞ்சிச்சு. ஸோ இப்போ இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா கோடி ரோட்ஸோட ஹீல் டர்ன் ஸோ உடனே ஷாக்கிங்காலாம் இருக்காதான் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர போகிறாங்க. ஸோ நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்க மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட ஹீல் டர்னை பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ண வராங்க. ஏன்னா உடனே பார்த்தீங்கன்னா அவரோட ஸோ ஹீல்டனை கொண்டு வர முடியாது. ஏன்னா அவர் டபிள்யூடபிள்யூட one of the baby face. அவரை உடனே கொண்டு வரதை விட ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரலாம். ஸோ ஒவ்வொன்றிலேயே அவர் பார்த்தீங்கன்னா அடிபட்டு மிதிப்பட்டு ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா அவரை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஸோ இந்த ரூமரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அவரை ரொம்ப ஷாக்கிங்காக பண்ணணும் அப்படியாச்சுன்னா ஸோ நேத்தைக்கும் பண்ணியிருக்கலாம். பட் நேத்தைக்குமே எப்போ மாதிரி அவருக்கான ஹீல் டர்ன் டீஸாக தான் பண்ணியிருந்தாங்களே ஒழிய அவரை பார்த்தீங்கன்னா ஹீல் டர்னாக மாற்றலை. ஸோ பட் அவரை நேத்தைக்கு இன்னும் கொஞ்சம் பேபி ஃபேஸாக தான் காமிச்சிருக்காங்க. பார்க்கலாம். மொதல் கோடி ரோட்ஸ் வந்து ஹீல் டர்ன் பண்ணுறதுக்கான ஒரு அறிகுறியே இப்போ கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் நாட்கள் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அப்படியுமே அவர் ஹீல் டர்ன் பண்ணாலும் ஸோ உடனே பண்ண மாட்டார். அவர் டைம், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அவர் வில்லனாக மாறுறதை நம்ம பார்க்கலாம். அப்போ ஒன்றில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிராக் லெஸ்னர் விசஸ் ஜான்சன் ஆக்கியான ஃபியூடு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இதுதான் number one direction. So of course நேற்றைக்கு வந்து சம்மர் ஸ்லாமில் அவர் பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு போயிட்டாரு. ஸோ இதேமாரி ஜான்சனாவை ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சம்மர் ஸ்லாம்லாம் பண்ணியிருந்தாரு. பட் அந்த டைமில் அவங்களுக்கான ஃபியூடு ஒழுங்காக நடக்கலை. பட் இந்த டைம் அப்படி இல்லை. ஸோ ஜான்சனாவை பர்டிகுலர்லி அவர் ஹீல் டர்னாக பண்ணி ஸோ நம்மளுடைய பிராக் பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு போயிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் தூக்கி போட்டு அவரை ரொம்ப பார்த்துட்டு ஸோ நக்கலாக சிரிச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இவங்களுக்கான மேட்ச் ஃபியூடெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கான ஃபியூடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன்னா ஸோ ஜான்சனோட லாஸ்ட் ரன் இதுதான். ஸோ அது மட்டும் இல்லாமல் ட்ரிபிள் ஹெச் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ஸோ ஜான்சனாக்காக தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிராக் லெஸ்னரே கூட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி கூட்டு வந்திருக்காங்க அப்படியாச்சுன்னா ஸோ அவருக்கான ஃபைனல் ரன்னை பார்த்தீங்கன்னா ஸோ ஜான்சனா அதாவது பிராக்கை பார்த்தீங்கன்னா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட இருக்கலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் ஜான்சனாக்கு விசிஸ் பிராக் லெஸ்னருக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா உறுதி. பட் எப்போ நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெரில. ஸோ மேபி கிளாஷ் இன் பாரிஸ்லையும் இருக்கலாம். பட் ஃபியூடை கொஞ்சம் டெவலப் பண்ணுறாங்க அப்படின்னா இன்னும் சில மாதங்கள் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும்னு சொல்லலை. ஸோ மேபி நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம். இன்னைக்கு சாயங்காலம் மேபி பார்த்தீங்கன்னா அப்டேட் வீடியோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.